Welcome to Padmakumari Snehithi channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு ஸ்வீட்டான சூப்பரான ஒரு ஜூஸ். இந்த ஜூஸ் வந்துட்டு உங்களுக்கு விட்டமின் சி நிறைஞ்சது மாத்திரம் கிடையாது, நோய் எதிர்ப்பு சக்திகளை வந்து என்ன செய்யும், நமக்கு நல்லா அதிகரித்து கொடுக்கக்கூடிய ஒரு ஜூஸ் தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். இந்த ஜூஸுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போது கேரட், நெல்லிக்காய், இஞ்சி, கொஞ்சம் புதினா, அதோட நாம் வெள்ளை சர்க்கரை தான் பயன்படுத்த போகிறோம். இதை பயன்படுத்தி நாம் ஒரு சூப்பரான ஒரு ஜூஸ் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், பண்ண போகிறோம். இப்போ நாம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துக்கிறோம். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ நாம் எல்லா காய்கறியும் ஒரு மூணு நிமிஷம் வரைக்கும் நாம் மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம், நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துக்க போகிறோம். வேறு தண்ணி மாற்றிக்கோங்க. அந்த தண்ணியை கரண்டி என்ன செய்யணும், தோல் எல்லாத்தையும் நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். சுரண்டி எடுத்த இந்த கேரட் எல்லாத்தையும் நாம் என்ன செய்ய போகிறோம், நல்லா எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். ரொம்ப சின்னதாகவும் வேண்டாம், ரொம்ப பெருசாகவும் வேண்டாம். சின்ன சின்ன பீஸாக நல்ல மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி கட் பண்ண வசதியாக இருக்குமோ அதே மாதிரி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காயும் எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் நான் எடுத்துக்கிறேன். இந்த மிக்சி ஜாரில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நறுக்கி வச்ச காய்கறி எல்லாத்தையும் நாம் போட்டு என்ன செய்ய போகிறோம், ஜூஸ் போட போகிறோம். நறுக்கி வச்ச நெல்லிக்காய், கேரட், இஞ்சி இந்த இப்போது தேவையான அளவு சுகரையும் சேர்த்து மிக்சியில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நான் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை, பனங்கற்கண்டு, தேன் கலந்து குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இப்போ நாம் ஜூஸ் அடித்து எடுத்துக்கலாமா? எப்போவுமே வந்து தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நல்லா கூடிய ஜூஸரில் தண்ணி சேர்க்காம முதல்ல நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி நல்லா சேர்த்து நம்ம இந்த ஜூஸ் போட போகிறோம். இதுக்கு தேவையான அளவு நான் தண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ பழையபடி நாம் என்ன செய்ய போகிறோம், மிக்சியில் வச்சு நாம் நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். ஜூஸ் வந்து நல்லா அடித்து எடுத்துக்க போகிறோம். ரொம்ப அழு இப்போ நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா ஜூஸ். இப்போ இதை நாம் என்ன செய்யலாம், ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். ஜூஸை நாம் ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நல்லா இப்படி அழுத்துனீங்க அப்படின்னாலுமே நம்ம ஜூஸ் எல்லாம் வெளியில் வந்துடுங்க. இப்போ அவ்வளோதாங்க, நம்மளுடைய கேரட் ஜூஸ் வந்து நமக்கு கேரட் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா எடுத்துட்டு பாருங்க, இந்த மாதிரி கையில் வச்சு கொட்டையை எடுத்துக்க போகிறோம். நம்ம ஜூஸ் இந்த மாதிரி இப்படி எடுத்தோம்னா நமக்கு கொட்டையெல்லாம் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். கொட்டை பார்த்தீங்களா, இந்த மாதிரி நம்ம நல்லா கசக்குனதுனால சாறு வந்து ரொம்ப ஈஸியாக நல்லா வருது பாருங்கள். எவ்வளோ சாறு வருது பார்த்தீங்களா. எப்போவுமே எலுமிச்சம்பழம் வாங்கும்போது நல்லா பழுத்த பழம் வாங்கிக்கோங்க, இல்லை எல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து கரெக்டாக ஆட் பண்ணால் தான் நமக்கு வந்து குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், நம்மளுடைய கேரட் நெல்லிக்காய் ஜூஸ் வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. புதினா சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. புதினாவை மேலே கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா புதினாவோட வாசனை நல்லா இருக்குங்க. நெல்லிக்காய், எலுமிச்சம்பழம், இஞ்சி இதோட நாம் கேரட் சேர்த்து எப்படி ஒரு சத்தான நோய் எதிர்ப்பு சக்தி நமக்கு அதிகரித்து கொடுக்கக்கூடிய விட்டமின் சி நிறைஞ்ச ஒரு நல்ல ஒரு ஜூஸ் தான் இது. உடல் ஆரோக்கியமாக இருக்கும், முகம் வந்து ரொம்ப பளபளப்பாக இருக்கும். அப்புறம் வாயில் வந்து வரக்கூடிய புண்கள் எல்லாருக்குமே உதடில் எல்லாமே நாக்கு உதடு எல்லாமே புண்ணாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க புளிப்பு சுவையுடைய இந்த மாதிரி ஜூஸ் வந்து நீங்கள் அடிக்கடி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னாகும், அதெல்லாம் சரியாயிடும். உங்களுக்கு இஞ்சி வந்து உங்களுடைய மூளையினுடைய திறனை அதிகரித்து கொடுத்து உங்களுக்கு நெஞ்சில் இருக்கக்கூடிய கபம், சளி எல்லாத்தையும் சரி செய்து உங்களுடைய ஜீரண மண்டலத்தையும் மூளையையும் ரொம்ப சுறுசுறுப்பாக வச்சுக்கக்கூடிய ஒரு சத்தான ஜூஸ் தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா என்னுடைய சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சிங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இந்த பதிவோட என்ன செய்கிற உங்களிடமிருந்து விடைபெறுவது Padma Kumari sinehithi.